ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்குறோன்னா, கேரளாவில் லூலு மாலோடு inauguration function. அதில் வந்து ஒருத்தர் ரெண்டு காலில் செல்ஃபி எடுக்கிறாரு. எடுத்து முடிஞ்சோன்னே அவர்கிட்ட இருந்து ஃபோனை வாங்கிடுறாங்க. வாங்கினோன்னே அவர் என்கிட்ட ஃபோன் இருக்குன்னு சொல்லிட்டு அவருடைய பாக்கெட்டில் இருக்க அந்த ஃபோனை எடுத்து செல்ஃபி எடுக்கிறாரு. எடுத்துட்டு அவர் வந்து லூலு மால் ஓனர் கிட்ட வந்து thanks சொல்கிறாரு. சொன்னதுக்கு அப்புறம் எனக்கு வந்து ஒரு வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை இருக்குது சார், எனக்கு வந்து ஒரு ஜ- வேலை வேணும், எனக்கு என்னால் எந்த எந்த வேலைனாலும் செய்ய முடியும், எ- எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு அவர் வந்து ரொம்ப அழுதுகிட்டே ரிக்வெஸ்ட் வைக்கிறாரு. ஸோ உடனே லூலு மால் ஓனர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, அங்கே இருக்க அவர்கிட்ட இருக்க வேலை பார்க்குற ஒருத்தரை கூப்பிட்டு, இவருக்கு என்ன வேலை செய்ய முடியுமோ அந்த வேலையை அவருக்கு கொடுங்க, நான் அடுத்த ஆட்டி இங்கே வந்து பார்க்கும்போது அவர் இவர் வந்து வேலையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஃபோட்டோ ஒன்றை வந்து அவருக்கு ப்ரெசன்ட் பண்ணுறாரு லூலு மால் ஓனரு. இந்த மாதிரி மனிதர்கள்லாம் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கிறது வந்து ரொம்ப அபூர்வமாக இருக்குது. லூலு மால் ஓனர் வந்து ஒரு மனிதருள் மாணிக்கம்.